அர்த்தம்.
ஸோ அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எதற்காகவும் வேகமாக செயல்படணுன்ற அவசியமே கிடையாது. அது எவ்வளோ பெரிய அலைன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ சின்ன அலைன்ஸாக இருந்தாலும் சரி, அது இல்லையா? பொருத்தம் பார்க்கும்போது இன்னைக்கு பெரும்பாலும் 10 பொருத்தத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு. வெறும் 10 பொருத்தம் மட்டும் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஜாதக பொருத்தமே பார்க்காதீங்கன்ற நான் நிறைய.
ஓகே.
சரிங்களா? ஜாதக பொருத்தமே பார்க்காதீங்க. 10 பொருத்தம் தான் பார்க்க போறீங்கன்னா எதுக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு? அது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்கக்கூடிய பொருத்தம்.
சரி.
அதை மட்டும் வச்சு தீர்மானம் செய்யாதீர்கள். என்டையர் ஜாதக பொருத்தத்தையும் பாருங்க. சில தனக்கு சரியான ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்வு பண்றதே கிடையாது. பலர் தன் தகுதிக்கு மீறி ஒரு லைஃப் பார்ட்னர் தனக்கு கிடைக்கணும், பெத்தவங்களே அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. கௌரவம் பார்த்து கல்யாணம் பண்றாங்களே தவிர அந்த பையனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கா, பையனுக்கு என்ன சேலரி, அவன் சொன்ன இடத்துல தான் அவன் வேலை செய்யறானா, அவங்க சொல்ற இடத்துல தான் அவங்க வீடு இருக்கா அப்படின்றது கூட யாரும் பார்க்கறது கிடையாது. அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று வரும் இல்லையா, அந்த பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை யாருமே ஒழுங்கா பண்றது கிடையாது. அது பண்ணாலே நம்ம கெட்டவங்களாயிடுறோம். இன்ன தேதியில பார்த்து பேசி பழகி கூட நீங்கள் டைம் எடுத்து கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ம், ம்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது இதில். இன்ன தேதிக்கு யாருமே ஒருத்தர் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா டேரெக்டாக உங்கள் ஸ்டேட்டஸ் எனக்கு பிடிக்கல, பையனுக்கு சம்பளம் சரியில்லை, நீங்கள் வந்து இருக்கிற லொக்கேஷன் எங்களுக்கு சரி வராது அப்படின்லாம் சொல்லி அவாய்ட் பண்ணுறதே இல்லை.
சரி.
இந்த ஜாதகம் சாமி இது மேலெல்லாம் பழி போட்டோம்னா நம்ம யாரும் ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போக மாட்டோம்.
ஓ!
இல்லை இதை மாற்றிக்கலாம், இதை இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம் நம்ம பேசவே மாட்டோம். கரெக்டாக? ஜாதகம் சரியில்லை, ஜாதகம் பொருந்தலை அப்படின்னா நம்மளுமே ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே போகாமல் நம்ம அடுத்த அலைன்ஸை நோக்கி போயிடுவோம். ஸோ அதனால் ஒரு சாஃப்ட் அப்ரோச் டு ரிஜெக்ட் இது வந்து ஜாதகத்தை எல்லாருமே இன்னைக்கு பயன்படுத்துகிறாங்க.
சரி.
இதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் உடனே குறை இருக்குது அப்படின்னு நம்பிடக்கூடாது. இந்த பரிமாணத்தையும் அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆனா திருமணம்னு வரும்போது
கல்யாணம் பண்ணிக்க போகிறது பையன், பையனுக்கு பிடிச்சா போதும். ஆனால் அந்த சம்பந்தம் பெரியப்பாக்கு பிடிக்கணும், சித்தப்பாக்கு பிடிக்கணும், பாட்டிக்கு பிடிக்கணும், தாத்தாக்கு பிடிக்கணும்னு எல்லார்ட்டையும் போய் பர்மிஷனுக்காக நிற்கக்கூடிய நபர்கள் இவங்க.
புரியுது.
ஸோ அதனால கல்யாணம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை இன்ஃபர்மேஷனாக மற்றவங்களுக்கு சொல்லி பழகுங்க. அப்பா அம்மாவுக்கு பிடிக்கணும், சம்மந்தப்பட்ட அந்த நபருக்கு பிடிக்கணும். இந்த கோர் ஃபேமிலிக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாலே மற்ற யாரையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது.
சரி.
வேலிடேஷனுக்காக நீங்கள் ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இன்ஃபர்மேஷனாக தகவலாக மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லலாமே தவிர அவங்க கிட்ட போய் நீங்கள் இப்படி ஒன்று பார்த்துருக்கேன் நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோம்னா அவங்களோட ஒப்பீனியன் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை சொல்லத்தான் செய்வாங்க. நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்க்கல, நீங்கள் சரியான லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கல, ஜாதக பொருத்தம் நல்லா இல்லை அப்படின்னா தான் டிவோர்ஸை நோக்கி அது போகும்.
சரி.
ஸோ இந்த பேசிக் புரிதல் மக்களுக்கு இருக்கணும். நடக்கல அப்படின்னா ரொம்ப நல்லது. நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்த்துருக்கீங்க, நீங்கள் சரியான லைஃப் பார்ட்னர் நீங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
சரி. ஓகே.
டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் பொருத்தத்தை சரியாக பார்க்கல அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி பொருத்தம்னே இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து 10 பொருத்தம் தான். 10 பொருத்தத்தை தயவு செஞ்சு பொருத்தம்னே சொல்லாதீங்க. நான் பல இன்டர்வியூவில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
10 பொருத்தம்ன்றது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்குற பொருத்தம்.
ஓகே.
அந்த ரெண்டு நட்சத்திரமுமா கல்யாணம் பண்ணிக்க போகுது.
இல்ல.
குணம்னு ஒன்று இருக்குது, மன பொருத்தம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அது எல்லாத்தையும் சேர்த்து டோட்டல் ஜாதகத்தை தான் நம்ம பொருத்தம்னு சொல்லி சொல்கிறோம். வெறுமனே 10 பொருத்தத்தை பொருத்தம்னு யாருமே சொல்ல வேண்டாம்.